அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம நான்காம் வகுப்பு அறிவியல் பருவம் 1 இயல் 2 பருப்பொருள்கள் மற்றும் பொருள் இதற்குண்டான விடைகள் பார்க்க போகிறோம். முதல் கேள்வி வந்து அந்த பொருள் வந்து எதால் உருவாக்கப்பட்டது, அதனுடைய மூலப்பொருள் எது அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. நமக்கு பார்க்கும்போதே தெரியும், சரிங்களா? மெழுகு, மரம், அதுக்கடுத்து வந்து உலோகம், அப்புறம் நெகிழி அப்படின்னு வரிசையாக தெரியும். அடுத்ததாக பொருளினுடைய பண்பினை வந்து டிக் பண்ண சொல்கிறாங்க, சரிங்களா? பண்பினையும் ஃபஸ்ட்டு வந்து தோல், நீர் புகும், நீர் புகாது, அப்புறம் பளபளப்பானது, மென்மையானது, இந்த மாதிரி நம்ம பார்க்கும்போதே மிக எளிதாக அதை கண்டுபிடிக்க முடியும். இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு சில பொருள்களின் பெயரையும் அது வந்து அதனுடைய மூலப்பொருளை பற்றியும் கேட்குறாங்க. மாணவர்களை வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எழுதி சொல்லலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஒளி புகும் பொருள்கள் எது எதுன்னு கேட்குறாங்க. ரெண்டு பொருள் தான், கண்ணாடியில் இருக்க தண்ணியும் கண் கண்ணாடியும். அதற்கு அடுத்தபடியாக ஒளி புகா பொருள் கேட்குறாங்க. பகடையும் ஆப்பிளும் தான் ஒளி புகா பொருள்கள். நீர் வந்து ஒளி புகும் பொருள், மேகம் வந்து ஒளி கசியும் பொருள், ஏன்னா லேசாக வந்து ஒளி வந்து உள்ளே போகும். அதற்கு அடுத்தபடியாக எது ஒளி புகும் பொருள், எது ஒளி புகா பொருள், எது ஒளி கசியும் பொருள் கேட்குறாங்க. ஃபஸ்ட்டில் இருக்கிறது ஒளி புகும் பொருள், அப்புறம் ஒளி புகா பொருள், அடுத்து வந்து ஒளி கசியும் பொருள். அதற்கு அடுத்தபடியாக இருக்கிறது ஒளி புகும் பொருள், அப்புறம் பந்து வந்து ஒளி புகா பொருள், லென்ஸ் வந்து ஒளி புகும் பொருள். அடுத்து வந்து ஒளியும் பிம்பமும் கேட்குறாங்க. ஒளி எதிரொலிக்கும் பொருள்களுக்கு வந்து டிக் பண்ணணும், எதிரொலிக்காத பொருளுக்கு வந்து கிராஸ் பண்ணணும். அப்போது எது எது? தண்ணீர், தட்டு, சில்வர் தட்டு மற்றும் கண்ணாடி, இந்த மூணு எதிரொலிக்கும், மற்ற இரண்டும் எதிரொலிக்காது. அடுத்தபடியாக ஒளி மூலங்கள்னால் ஒளியை வெளியிடுபவை, அதான் அதுக்கு மட்டும் கலர் அடிச்சு சொல்கிறாங்க. அப்போ பல்பு, அது டார்ச் லைட்டு, சூரியன், இந்த மூணு தான் ஒளி மூலங்கள். நன்றி, வணக்கம்.